Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்குலாம் நல்லா பிடிச்ச மாதிரி நல்லா சூப்பரான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் இந்த ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ரெண்டு வாழைப்பழத்தை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்ததுனால ரெண்டு எடுத்திருக்கேன். இது சின்ன பழமாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, இல்லைனா பெருசாக இருந்தால் ஒன்று கூட எடுத்தால் போதும். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பத்து போல் உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் கப் அளவு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் தாராளமாக அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பருப்பு கம்மியாக சேர்த்துட்டு தேங்காய் அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக தேங்காய் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழம் நல்லா வெந்து வந்திருக்கும். சின்ன சின்ன பழன்றதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்திருக்கும். பெருசாக எடுத்துருந்தீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த பழத்தை தோலை உரிச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துட்டு சூடாக இருக்கும்போதே நல்லா ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே பேஸ்ட்டாக மசிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வாழைப்பழத்தோடையே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு போட்டு நல்லா கலந்துக்கலாம். வீட்டில் அரைச்சதோ இல்லை கடையில் வாங்கினதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பழத்தோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வாழைப்பழத்தோடயே சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா அதுலேயே நல்ல ஈரப்பதம் இருக்கும், அது சரியாக இருக்கும். முதல்ல தண்ணி சேர்த்துட்டா உங்களுக்கு ரொம்ப குள்ள கூட ஆகிடும், எக்ஸ்ட்ரா மாவு போடுற மாதிரி இருக்கும். இப்போ நான் நல்லா ஓரளவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம idiyappam கொழுக்கட்டைக்கெல்லாம் எந்த மாதிரி மாவு சாஃப்டாக பிசைவோமோ அதே அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதனால் தண்ணி அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செஞ்சு எடுக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வாழையில போட்டுக்கோங்க. இதில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இல்லை நெய் கூட நீங்கள் தடவிக்கலாம். நீங்கள் வாழையில இல்லைன்னா டேரெக்டாக ஒரு பிளேட்லேயே நீங்கள் நெய் இல்லைனா எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. சுற்றிலும் இந்த மாதிரி நம்ம முதல்ல கலந்து எடுத்து அந்த தேங்காய் பருப்பு மிக்ஸை நம்ம போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கலந்து எடுத்த மாவை இந்த மாதிரி இடியாப்ப குழலில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அந்த பவுலை சுற்றி சுற்றி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உள்ளே நம்ம அடியில் சேர்த்து ஸ்டஃபிங் தெரியாத மாதிரி மேலே நல்லா ஒரு நாலஞ்சு சுற்றி வந்து மாவு இந்த மாதிரி நிறையவே பிழிஞ்சுக்கோங்க.
நீங்கள் மொத்தமாக பெரிய பிளேட்டில் எல்லாம் போட்டு ஒரே பேட்சாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றி எடுத்துட்டு இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்டீமரில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். மேலே ஒரு தட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம பிளேட்டில் நிரப்பி எடுத்த மாவை நம்ம மேலே வச்சு வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக அந்த தேங்காய் பருப்பு மிக்ஸை லேசாக தூவி விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இதை நம்ம அப்படியே சுட சுட சர்வ் பண்ணலாம். நடுவில் இருக்கிற அந்த பவுலை எடுத்துருங்க. சுற்றிலும் கொஞ்சம் நாட்டு சக்கரை தூவி விட்டு மேலே கொஞ்சமாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் பால் சேர்த்து கூட சர்வ் பண்ணலாம். நடுவில் இந்த மாதிரி தேங்காய் பால் விட்டு அப்படியே நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.